Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே ஐநூறு நாள்கள் ஓடிய திரைப்படம் தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அது என்ன திரைப்படம் என்று நான் பார்க்கலாம் வாருங்கள். அதற்கு முன் நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படம் வைதேகி காத்திருந்தாள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் இயக்கியவர் ஆர் சுந்தரராஜன். இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த், ரேவதி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடியது. நூற்றி எழுபத்தஞ்சு நாள் வெள்ளி விழா பேப்பர் கட்டுள்ளது. இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஐநூறு நாள்கிட்ட ஓடி இருக்குதுன்னு இப்போ ஒரு பேட்டியில் ஒரு இயக்குனர், காமெடி நடிகருமாகிய அவர் சொல்லியிருக்கிறார். ஆர் சுந்தரராஜ் இயக்கிய திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் படம் வைதேகி காத்திருந்தால் ஐநூறு நாள்லாம் ஓடி இருக்குது. கோல்டன் ஜூப்ளி திரைப்படம். அந்த திரைப்படம் தான் ஐநூறு நாள் என்பது கோல்டன் ஜூப்ளி, நூற்றி எழுபத்தஞ்சு நாள் என்பது சில்வர் ஜூப்ளி. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே ஐநூறு நாள் கடந்து ஓடிய மிக பிரமாதமான ஒரு திரைப்படம் என்றால் வைதேகி காத்திருந்தால். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்குச்சு. மதுரையில் ஒரு திரையரங்கில் ஐநூறு நாள் கடந்து ஓடிய மிக பிரமாதமான ஒரு திரைப்படம் என்றாலே வைதேகி காத்திருந்தால் இந்த திரைப்படம் தான். மிக பிரமாதமான அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்றும் ராதாரவி, ரேவதி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். பாட்டெல்லாம் super duper hit. R Sundararaja இயக்கத்தில் அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்த மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த, சில்வர் ஜூப்ளியும் தாண்டி கோல்டன் ஜூப்ளி கொடுத்த ஒரு திரைப்படம் எதென்றால் வைதேகி காத்திருந்தால். கேப்டன் விஜயகாந்த் ஐநூறு நாள் கடந்து ஓடிய திரைப்படம் இதுதான். மிக பிரமாதமான ஒரு திரைப்படம்.